சிவபக்தனான சோழ மன்னன் சிறந்த வைணவ ஆச்சாரியாராகத் திகழ்ந்த ராமானுஜரைப் பற்றி கேள்விப்பட்டான். கெட்ட புத்தி உள்ளவர்களின் தூண்டுதலாலும் தனக்கே உள்ள காழ்ப்பினாலும் தன் அதிகார பலத்தால் வீரர்களை அனுப்பி ராமானுஜரை அரசவைக்கு அழைத்து வருமாறு ஆணை பிறப்பித்தான். இதில் தீய நோக்கம் உள்ளடங்கி இருக்கிறது என்பதை உணர்ந்தனர் கூரத்தாழ்வானும் பெரிய நம்பிகளும். கூரத்தாழ்வான் ராமானுஜரின் முக்கிய சீடர். பெரிய நம்பிகள் ராமானுஜரின் ஆச்சாரியர். ராமானுஜரை அழைத்துச் செல்ல வந்த வீரர்கள் வெளியே நின்றனர். இதற்குள் கூரத்தாழ்வானும் பெரிய நம்பிகளும் ராமானுஜர் அதாவது ஒரு வெள்ளை வஸ்திரத்தை சுற்றி கொண்டு பின்புற வழியாக வெளியேற ஆலோசனை கூறினர். அவ்விதம் நடந்த பின்னர் இவர்கள் இருவரும் வீரருடன் சென்றனர். கூரத்தாழ்வான் ராமானுஜரின் காவி உடையை உடுத்தி திரிதண்டத்தையும் கையிலேந்திச் சென்றார். சிவனுக்கு மேல் தெய்வமில்லை என்று எழுதி கையொப்பமிட இவர்கள் அழைக்கப்பட்டிருந்தனர். ஆயினும் இவர்கள் சிவனுக்கு மேல் துரோணம் உண்டு என்று எழுதி கையெழுத்திட்டனர். இது சிலேடையால் வேறு பொருளும் தரும். அரசன் வெகுண்டு வீரரிடம் இவர்களது கண்களை பிடுங்கி இவர்களை குருடர்களாக்குங்கள் என்றான். உன்னை கண்ட கண்கள் எங்களுக்கு எதற்கு என்று கூறி இவர்களே தம் கண்களை புண்படுத்திக் கொண்டனர். உங்களை நாடு கடத்துகிறேன் என்று அரசன் வெகுண்டு கூறினான். நாங்களே உனது நாட்டில் இருக்க விருப்பப்படவில்லை என்று அவர்கள் அரசவையிலிருந்து வெளியேறினர். வேதனை தாழாமல் பெரிய நம்பிகள் வழியில் பரமபதம் அடைந்ததும் குருடரான கூரத்தாழ்வான் திருமாலிருஞ்சோலைக்குச் சென்றதும் பின்னர் நிகழ்ந்தவை. காலப்போக்கில் சோழ அரசன் கழுத்துப்புண் நோயால் இறந்த பின்னர் ராமானுஜர் திரும்பி வந்தார். அப்பொழுது கூரத்தாழ்வான் கச்சியில் வரதராஜ பெருமானை துதித்து இறைவனையும் ஆச்சாரியரையும் தரிசிக்கும் அளவு பார்வை பெற்றார் என்பது வரலாறு. ராமானுஜர் கூரத்தாழ்வானை பரிவுடன் நோக்கி, தரிசனத்திற்காக தத்துவத்தை நிலைநாட்ட தரிசனத்தை அதாவது பார்வையை இழந்தீரோ என்று கருணையுடன் வருத்தப்பட்டு கேட்டாராம். அகத்தே கறுத்து புறத்தே வெளுத்த மனிதர்கள் என்று திருந்துவரோ என கவலைப்பட்டார் வள்ளலார். இவர்களோ புறக்கண் போனாலும் புறத்தே இருண்டு அகத்தே ஒளிர்ந்த மகான்கள்.